බල මණ්ඩලය විසින් ඒ වුණා.
இலங்கை மின்சார சபை 6.8% கட்டண அதிகரிப்பினை கோரியிருந்தது. மின் கட்டண அதிகரிப்பு தொடர்பிலான தீர்மானங்கள் சிக்கலான விடயம் என்பது உங்களுக்கு தெரியும். அதேபோன்று மிக முக்கியமான தீர்மானமாகும். ஒரு நிறுவனத்தின் லாபம் நட்டம் தொடர்பில் தீர்மானிப்பதை விட ஒட்டுமொத்த பொருளாதாரத்தினை முன்வைத்து மேற்கொள்ளப்படும் தீர்மானமாகும். ஏற்றுமதி தொழிற்துறையின் போட்டியாளர்களுக்கு என்ன நடைபெறும், சிறு மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறையின் நிலையான தன்மை, அதனைத் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வது தொடர்பில் காணப்படும் அழுத்தம், மக்களின் வாழ்க்கை தரம், இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு மின் கட்டணம் தொடர்பிலான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் கவனத்தில் கொண்டு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையினால் முன்மொழியப்பட்டுள்ள 6.8% கட்டண அதிகரிப்பினை முன்னெடுக்காமல் இருப்பதற்கு ஆணைக்குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. இதன் பிரகாரம் இன்று நள்ளிரவு முதல் தற்போது நடைமுறையில் உள்ள மின் கட்டணமே எதிர்வரும் 3 மாதங்களுக்கு தொடர்ச்சியாக நடைமுறையில் இருக்கும்.
ඊළඟ මාස තුනටත් දිගටම ක්‍රියාත්මක වෙනවා.
දැන් අපි ගත්තොත් 2024
2024ஆம் ஆண்டு ஜனவரியுடன் ஒப்பிடும்போது பிப்ரவரி மாதத்தில் 21.1 வீதத்தினால் மின் கட்டணம் குறைந்திருந்தது. பின்னர் மீண்டும் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மின் கட்டணம் 22.3 வீதத்தினால் குறைவடைந்துள்ளது. பின்னர் மீண்டும் இந்த வருடம் ஜனவரியில் மின் கட்டணம் 20 வீதத்தால் குறைந்துள்ளது. மீண்டும் இந்த வருடம் ஜூன் மாதத்தில் மின் கட்டணம் 15 வீதத்தால் அதிகரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தை விட இன்றைய மின் கட்டணம் 44.3 வீதத்தால் குறைவடைந்துள்ளது.
44.3කින් අඩුයි.